அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக இனி வருங்காலங்களில் பொதுத்தமிழ் பகுதியில் முழுக்க முழுக்க வந்து முழு மதிப்பெண் பெறுவதற்காக ஸ்கூல் புக்ஸ் தவிர்த்து out of source material for government exam மெட்டீரியலிருந்து, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெளி புத்தகத்திலிருந்து, தமிழ் மொழி சார்ந்த புத்தகத்திலிருந்து சமீபத்திய லாஸ்ட் ரெண்டு மூணு எக்ஸாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொதுத்தமிழ் பகுதியில் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்கூல் புக்ஸை தாண்டி வெளி மெட்டீரியல்லேருந்து கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் ஆஸ் பர் சிலபஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை வந்து முழுமையாக டே ஷீட்டாக ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க. இந்த முறை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி, அடுத்து குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பொதுத்தமிழில் நமக்கு தொண்ணூறு கொஸ்டினுக்கு மேலே எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த டெய்லி சோர்ஸ் வந்து மெட்டீரியலை நம்ம பார்க்கலாங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த நோட்ஸை பொறுத்தவரையும் முழுக்க முழுக்க அவுட் ஆஃப் சோர்ஸ் தான். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் தமிழ் மொழியின் வளர்ச்சியில் தொடர்ந்து பங்களித்த நபர்களிருந்து அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த வகையில் இன்றைய வீடியோவில் பொதுத்தமிழ் பகுதியில் ஓரெழுத்து ஒரு மொழி இந்த டாப்பிக்கை பொறுத்தவரை நமக்கு எல்லா எக்ஸாமுக்கும் தகுதி தேர்வுக்கும் கேட்பாங்க. ஸோ இந்த ஓரெழுத்து ஒரு மொழியிலிருந்து இருக்கக்கூடிய ஆ முதல் அவ் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களுக்கான பொருட்களை வந்து நம்ம சொற்பொருள் இதில் பார்க்கலாம். நிச்சயமாக ஓரெழுத்து ஒரு மொழியை பொறுத்தவரையும் ஸ்கூல் புக்ஸை தாண்டி வெளியிலேருந்து கேட்குறாங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Olympia IAS Academy சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான டிஎன்பிஎஸ்சி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் சீரிஸ் வந்து நவம்பர் ஒன்று முதல் தொடங்க இருக்குதுங்க. இந்த ட டிஎன்பிஎஸ்சி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் சீரிஸை பொறுத்தவரையும் அப் டு குரூப் ஃபோர்லேருந்து குரூப் ஒன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் எல்லா ஏரியாவும் கவர் ஆகும் மாதிரி தான் டெஸ்ட் சீரிஸ் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Eight triple one zero five three nine three one, nine six two six five eight three zero six four and nine five nine seven two eight three nine eight six. இந்த மூன்று நம்பரில் எதான ஒரு நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாக இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் சீரிஸை பொறுத்தவரையும் முழுக்க முழுக்க நியூ பேட்டர்னில் நியூ சிலபஸ் படி வந்து எடுக்கப்பட உள்ளது. ஸோ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. மிக குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் மாணவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஆஃப்லைனில் எழுத விருப்பம் இருக்கிறவங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ரூபாய் ஒன்லிங்க. இதனுடைய டியூரேஷன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் டியூரேஷனை பொறுத்தவரையும் டென் மந்த்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். சோர்ஸ் பொறுத்த சோர்ஸை பொறுத்தவரையும் விக்டோரியா தமிழ் அகராதி என்ற ஒரு அகராதியிலிருந்து அன்றைய காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு அகராதியிலிருந்து தான் எடுக்கப்பட்டுள்ளது ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ ஆ ஆனா தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் முதல் எழுத்தை குறிக்கக்கூடியது. இது அக்ரிணை பன்மை இதை குறிக்கும், ஆறாவதன் பன்மை உருபை குறிக்கும், எதிர்மறை, குறைவு, சம்மதி, சாரியை, சுட்டு, தடை, பிரிது, வியப்பு. அதாவது சுட்டு எழுத்துக்களில் வரக்கூடிய ஆ இ உ, அது ஆ இ உ வந்து சுட்டு எழுத்துக்கள் வரும் இல்லைங்களா, அது ஸோ சுட்டு, திரி, தடை, பிரிது, வியப்பு இவற்றை காட்டும் மோருப சருக்கம். எட்டு எண்ணின் குறி, அதாவது எட்டு எண்ணின் ஆ என்பது எட்டு எண்ணின் தமிழ் எண் வந்து ஆ, எட்டு எண்ணின் குறி. சுக்கு, திப்பிலி, வேங்கோல், பெயரெச்ச வினையெச்ச விகுதி. ஆ என்பது பெயரெச்ச வினையெச்ச விகுதியில் இருக்கும். சுக்கு, திப்பிலி, வேங்கோல், பெயரெச்ச வினையெச்ச விகுதி. இது இல்லாமல் சிவன், ஆனா சிவனை குறிக்கும், விஷ்ணுவை குறிக்கும், பிரம்மனை குறிக்கும். அடுத்து நெடில் ஆ, இது தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் இரண்டாம் எழுத்து. ஆக என்பதின் மருவு ஆச்சா மரத்தை குறிக்கும். ஆதலை செய்ய நேவல் இச்சை, இரக்கம், எதிர்மறை அக்ரிணை பன்மை வினைமுற்று விகுதியை குறிக்கும். ஒரு வினையெச்ச விகுதி ஆ. சொல்லிசை, பசுப்பொது, பெண் ஒருமை, பெண்ணெருமை, சிவஞானம், வியப்பு, விலங்கின் பெண் பொது, வினா அந்தம், இணைப்பு உருக்கம், குறைவு பிரிப்பு இவற்றை காட்டும் ஒருப சருக்கம். ஈனா ஒரு எழுத்து ஒரு மொழி. ஈ என்பதற்கு தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் மூன்றாம் எழுத்து. ஈனா அன்பை தரும், ஆச்சரியம், இகழ்ச்சி, யா ரா லா எனும் தொடக்கத்தை உடைய வடமொழிகட்கு முதலில் சேர்ந்து வரும் எழுத்து யா ரா லா. இந்த வடமொழியில் வரக்கூடிய அந்த வடமொழிக்கு முதலில் சேர்ந்து வரும் எழுத்து ஈ. அடுத்து ஈ தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் நான்காம் எழுத்து தான் ஈ. கல், குகை, தேனி, அம்பு, கொசுகு, கொசுவதா கொசுகுன்னு தந்திருக்காங்க, பாம்பு, வண்டு, அரைநான், ஈப்பொது, பார்வதி, மட்சிகை, மதனம், இலக்குமி, சரஸ்வதி, மட்சிசம், இந்திரவில், ஈயன் நேவல், தாமரை இதழை குறிக்கும். உ தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் ஐந்தாம் எழுத்து இரண்டெண்ணின் எண்ணின் குறி, அதாவது இரண்டுக்கான தமிழ் எழுத்து உ. உருக்கம், கட்டளை, கோபம், சம்மதி இவற்றை காட்டும் ஒரு உபசருக்கம், ஓர் வினையெச்ச விகுதி. உ என்பது வினையெச்ச விகுதி. இது இல்லாமல் சிவனையும் பிரம்மனையும் குறிக்கும். அடுத்து நெடில் உ தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் ஆறாம் எழுத்து. ஊனா இறைச்சி, உணவு, சந்திரன், சிவனையும் குறிக்கும். ஊனா என்ன குறிக்கும்? இறைச்சி, உணவு, சந்திரன், சிவனை குறிக்கும். ஏ தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் ஏழாம் எழுத்து ஏழெண்ணின், அதாவது ஏக்கு ஏ, ஏழெண்ணின் குறி வினா எழுத்தை குறிக்கும்.
ஏ நெடில் தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் எட்டாம் எழுத்தை குறிக்கும். ஏனா சிவன், செலுத்துதல், விஷ்ணு, அடே, அம்பு, இகழ்ச்சிக்குறி, இசை நிறை, ஈற்றசை, எண்ணிடைச்சொல், வினா எழுத்து. அடுத்து ஐ. ஐனா தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் ஒன்பதாம் எழுத்தை குறிக்கும். ஐனா அரசன், தலைவன், அழகு, ஆசான், கடுகு, சர்க்கரை, சன்னி, தும்பை, துர்க்கை, நுண்மை, மருந்து பெருவியாதி, இரண்டனுருபு, அகரம் எகரமெய் இகரம் சேர்ந்த சந்தியகரம், இருமல், எசமானன், கடவுள், குரு, கோழை, சிலேஸ்மம், சிவன், சுவாமி, பிதா, யானையை பாகன் அதட்டும் ஓசையை குறிக்கும். ஹை ஹை அப்படின்றது யானையை பாகன் அதட்டும் ஓசையையும் குறிக்கும். அடுத்து பத்து ஓ. தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் பத்தாம் எழுத்து. இதுக்கு வந்து வேறு எதுவுமே இல்லை ஓன்றதுக்கு. அதுக்கடுத்து குறில் ஓக்கு எதுவும் அதிகமாக இல்லை. நெடில் ஓ தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் பதினோராம் எழுத்து. இது வியப்புக்குறியை தரும், ஈற்றசையை குறிக்கும், அயன் என்ற பொருளை தரும், அரணை தரும், அழைத்தல் இரக்கம் இவற்றை காட்டும் ஓர் உபசருக்கத்தை தரும், மடையடுங் கதவை குறிக்கும், மடையடு கதவு. பனிரெண்டு தமிழ் மொழியின் நெடுங்கணக்கில் வரும் பனிரெண்டாம் எழுத்து. அழைத்தல், வியப்பு, தடை இவற்றை காட்டும் ஓர் உபசருக்கம், அகரம் வகரமை உகரம் சேர்ந்த சந்தேகரத்தை குறிக்கும், அனந்தம், கடித்தல், பூமியை குறிக்கும். ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையும் அவுட் ஆஃப் சோர்ஸ் மெட்டீரியலிருந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் ஆ முதல் ஔ வரை உள்ள பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களுக்கான பொருளை வந்து நம்ம பார்த்துருக்குறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.